இளங்கதிர் அகாடமி சார்பாக 37ஆம் ஆண்டு மத நல்லிணக்க கபாடி போட்டி நடைபெற்றன. இதில் 40 பெண்கள் அணியும் 80 ஆண்கள் அணியும் கலந்து கொண்டனர். திண்டுக்கல்லில் இளங்கதிர் அகாடமி சார்பாக 37ஆம் ஆண்டாக மத நல்லிணக்க கபாடி போட்டி மின்னொளியில் நடைபெற்று வருகிறது. போட்டியானது பெண்களுக்கு முதல் போட்டி நடைபெற்றது. பெண்களுக்கான போட்டியில் சுமார் 40க்கு மேற்பட்ட அணிகள் கலந்து கொண்டன. சென்னை, கோவை, திருப்பூர், மதுரை, திருச்சி, ஈரோடு, சேலம், திண்டுக்கல் உள்ளிட்ட அணிகள் கலந்து கொண்டன. இப்போட்டியானது மின்னொளியில் நடைபெற்றன. இப்போட்டிகள் அனைத்தும் நாக் அவுட் முறையில் நடைபெற்று வருகிறது. முதல் போட்டியானது கோவை அணியினருக்கும் சேர்வீடு அணியினருக்கும் நடைபெற்றன. இதில் அதிக புள்ளிகள் எடுத்து கோவை அணி வெற்றி பெற்றது. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது போட்டியாக திண்டுக்கல் மாவட்டம் கொசவப்பட்டி பகுதியில் அமைந்துள்ள அக்ஷயா அணியினருக்கும் மேட்டுப்பட்டி பி அணியினரும் விளையாடின. இதனைத் தொடர்ந்து போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. இப்போட்டியானது இரவு பகல் மின்னொளியில் நடைபெறுகிறது. இதேபோல் ஆண்கள் அணியில் சுமார் 80 அணிகள் கலந்து கொள்கின்றன. ஆண்களுக்கான போட்டியானது ஜூன் 1ஆம் தேதி இரவு மின்னொளியில் ஆரம்பமாகிறது. இவர்களும் சென்னை, கோவை, திண்டுக்கல், திருச்சி, ஈரோடு, மதுரை உள்ளிட்ட பகுதியிலிருந்து 80க்கும் மேற்பட்ட அணிகள் கலந்து கொள்கின்றன. இப்போட்டியில் வெற்றி பெறக்கூடிய ஆண்கள் அணியினருக்கு முதல் பரிசாக ரூபாய் 40,037 அதற்கு இணையான கோப்பையும் வழங்கப்படுகிறது. இரண்டாம் பரிசாக ரூபாய் 30,037 இணையான கோப்பையும் வழங்கப்படுகிறது. மூன்றாம் பரிசாக 20,037 கோப்பையும் வழங்கப்படுகிறது. நான்காம் பரிசாக 20,037 இணையான கோப்பையும் வழங்கப்படுகிறது. இதேபோல் வெற்றி பெறக்கூடிய பெண்கள் அணியினருக்கு முதல் பரிசாக 20,037 இணையான கோப்பையும், இரண்டாம் பரிசாக 15,037 இணையான கோப்பையும், மூன்றாம் பரிசாக 10,037 இணையான கோப்பையும், நான்காம் பரிசாக 10,037 இணையான கோப்பையும் வழங்கப்படுகிறது. மேலும் ஆண்கள் அணியில் தோல்வியை கண்ட நான்கு அணிகளுக்கு தலா 3000-உம் நான்கு அணிகளுக்கு வழங்கப்படுகிறது. அதேபோல் காலிறுதியில் இறுதி வாய்ப்பை இழக்கக்கூடிய பெண்கள் அணியினர் நான்கு அணிகளுக்கு 2000 ரூபாய் வீதம் நான்கு அணிகளுக்கும் பரிசுகள் வழங்கப்படுகின்றன. இப்போட்டியானது இரவு பகல் மின்னொளியில் நடைபெறுகிறது. இப்போட்டி அனைத்தும் நாக் அவுட் முறையில் நடைபெறுகிறது. அதாகப்பட்டது போட்டியில் வெற்றி தோல்வியை தழுவக்கூடிய அணிகள் அனைத்தும் வெளியேற்றப்படும். போட்டியின அனைத்து ஏற்பாடுகளையும் மேட்டுப்பட்டியைச் சேர்ந்த இளங்கதிர் அகாடமி அணியினர் சிறப்பாக செய்திருந்தனர்.